ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்தான சுவையான கோதுமை ரவா பாயசம் ரெசிபி பார்ப்போம். ஒரு கப்பு சம்பா ரவையை நல்லா களைஞ்சி தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு அப்படியே 10 மினிட்ஸ் வச்சிடணும். இப்போ ப்ரெஷர் குக்கரில் 3 ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதுலேயே இன்னும் 2 ஸ்பூன் நெய்யை விட்டு களைஞ்சி வச்சுருக்கிற சம்பா ரவையை போட்டு 3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கணும். இப்படி செய்யறதுனால கஞ்சி ஆட்டம் டேஸ்ட் வராமல் நல்லா ரிச்சாக இருக்கும் பாயசம். இப்போது 2.5 கப்பு தண்ணி ஊற்றி ப்ரெஷர் குக்கரில் 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கணும். இன்றைக்கி இங்கே நான் வந்து ஒரு கப்புக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சம்பா ரவை பிராண்டு, ரவையோட சைஸு, சன்ன ரவையா இல்லை பெரிய பெரிய உடசலாக இருக்கா, இதெல்லாம் பொறுத்து தண்ணியோட அளவும் வேரி ஆகும். எப்படி இருந்தாலும் பேசிக்காக ஒரு 2.5 கப்பு தண்ணி விட்டால் சரியாக இருக்கும். இப்போது 3/4 கப்பு வெல்லத்தை 1/4 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கணும். பாகு வச்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. கொதித்து நல்லா கெட்டியானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது குக்கர் ஆறி எடுத்து நான் 2.5 கப்பு தண்ணி விட்டது கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி ஜாஸ்தியாக இருந்தாலோ இல்லை இன்னும் கொஞ்சம் ரவை வேகணும் போல் உங்களுக்கு தோணித்துன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம் ஓப்பனாகவே. இப்போ இதில் வெல்லம் கொதிக்க வச்சுருக்கிறத வடிகட்டி ஊற்றிக்கணும். ஏலக்காயையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சேர்ந்துட்டு கெட்டியானதும் 2 கப்பு காய்ச்சின பாலை விட்டு ஒரு சேர மறுபடியும் 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த முந்திரியையும் திராட்சையும் சேர்த்தா சுவையான பாயசம் ரெடி. Bye friends.